அந்தியூரில் வன்னியூர் சங்கத்தின் 45வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கொடியேற்று விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பத்திரகாளி அம்மன் கோவில் அருகில் அந்தியூர் நகர வன்னியர் சங்கம் சார்பில் வன்னியர் சங்கத்தின் 45வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கொடியேற்று விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு SCR Gopal மாநில செயற்குழு உறுப்பினர் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மனோகரன் வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கு அந்தியூர் நகர வன்னியர் சங்க செயலாளர் சேகர் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் வன்னியர் சங்கத்தின் கொடியை மூத்த நிர்வாகியும் வன்னியர் சங்கத்தின் முன்னாள் மாவட்ட மகளிர் அணி செயலாளருமான சிந்தாமணி கொடியேற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் வன்னியர் பரமேஸ்வரன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் கண்ணுச்சாமி மாநில செயற்குழு உறுப்பினர் சரவணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் SA Shanmugam, மாவட்ட அமைப்பு செயலாளர் பாமக முனுசாமி, மாவட்ட இளைஞரணி தலைவர் பாமக குமரவேல், மாவட்ட சமூக நீதி பேரவை செயலாளர் ஆண்டவர், மாவட்ட துணை செயலாளர் திரு RP Nataraj, மாவட்ட ஒன்றிய துணை செயலாளர் ஒன்றிய செயலாளர்கள் திரு வெங்கடசாமி, தங்கராஜ், VMS Muthuraman, மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் முத்துராமன், மாவட்ட பொறுப்பாளர் யோகா பிரபு, முன்னாள் மாவட்ட செயலாளர் பவானி கார்த்திக், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அங்குசாமி, கார்த்திகேயன், முத்துக்குமார், ஆந்தியூர் கார்த்தி, ஒன்றிய நிர்வாகிகள் ராஜேந்திரன், அண்ணன் சிவலிங்கம், உமாநாத், கோபால் மற்றும் வன்னியர் சங்கத்தின் போத்தா நிர்வாகிகளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கழக முன்னோடிகளும் கலந்து கொண்டு வன்னியர் சங்கத்தின் கொடியேற்று விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த முன்னாடையை போற்றுகிறேன். காலம் நம்முடைய காலம். ஆகவே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த அரசியல் கட்சியில யார் வேணாலும் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இனம் என்றால், வன்னியர் ஒற்றுமை என்றால் ஒன்று திரண்டு நின்று
இல்லை, நான் சொல்றது.